சினிமாவும் அரசியலும் இங்கே எப்பவும் சேர்ந்து தான் போவோம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, அதை நம்ம தவிர்க்க முடியாது.
இலக்கியம் செதுக்கிய படைப்பாளி என்ற தலைப்பிலே நடைபெறுகின்ற இந்த இனிய நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி மாவட்ட கழகத்திற்கு பொருளாதார ரீதியாக எந்தவித சிக்கலும் ஏற்படுத்தாமல் தானே பொருளாதாரத்தை சுமந்து கொண்டு நிகழ்ச்சியை வலியோடும் பொலிவோடும் நடத்தியிருக்கின்ற அன்பிற்கினிய அருமை தம்பி பகுதி கழக செயலாளர் நாகராஜன் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு முன்னிலை பொறுப்பு ஏற்றிருக்கின்ற அன்பிற்கினிய சட்டப்பேரவை உறுப்பினர் ஜோசப் சாமுவேல் அவர்களே, மூர்த்தி அவர்களே, டிஎஸ்பி ராஜகோபால் அவர்களே, நன்றியுரை நல்க இருக்கின்ற விஜயகுமார் அவர்களே, தாவா லால் அவர்களே, திரளாக வருகை தந்திருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளே, நாளை தினம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வெள்ளூர் பயணத்தை முடித்து திரும்புகின்ற பொழுது மதியம் 3 மணிக்கு திரளாக வருகை தந்து தமிழக முதல்வர் அவர்களுக்கு வரவேற்பு அளிப்பதற்காக இயங்கிக் கொண்டிருக்கின்ற கழக நிர்வாகிகளே, தோழர்களே, கைதட்டு கம்மியாக இருந்தாலும் ஒன்று ரெண்டு கைதட்ட மாட்டேங்கிறது நல்லா தெரியுது, பேர் சொன்னால் நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன். நாளை தினம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வெள்ளூர் சுற்றுப்பயணத்தை முடித்து திரும்புகின்ற பொழுது திரளாக இந்த இனிய நிகழ்ச்சிக்கு பல்வேறு கருத்துக்களை உட்கார்ந்து கொண்டு கேட்கின்ற பொழுது உள்வாங்குகின்ற நல்ல சூழல் கிடைத்தது. இதோ வந்து கொண்டே இருக்கின்றேன், வந்து கொண்டே இருக்க எனக்கு அல்வா கொடுத்து நான் நிகழ்ச்சியில் உட்காராமல் வாசலிலேயே காத்துக் கொண்டிருந்து கடைசி வரையில் வரும் என்று எதிர்பார்த்த திருநெல்வேலி அல்வா என்று கடை அல்வா வராமலே போய் இப்பொழுது அண்ணா ஏன் என்னை அழைக்க மாட்டீர்களே என்று கேட்கின்ற ஒரு உன்னதமான ரம்மியமான சூழ்நிலைக்கு வந்து பல விஷயங்களை அவர் பேசி இன்றைக்கு நான் தெரிந்து கொள்கின்ற ஒரு நல்ல ஆற்றல் வாய்ந்த பேச்சாளர். என்னுடைய மானிய கோரிக்கையின் போதெல்லாம் இரவு பகல் பாராமல் என்னுடன் இருந்து எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராமல் இயக்கத்திற்காக, சட்டமன்றத்தின் பதிவுகளுக்காக பல்வேறு பதிவுகளை எனக்கு அளித்து வருகின்ற என் இனிய, ஏன்னா என்னோட வயசு அந்த நம்ம ரிட்டையர்ட் ஆகி 4 வருஷம் ஆயிடுச்சு, வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் ஒரே வயசு தான். சரி, என்னுடைய நட்பி அன்பிற்கினிய ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்களே, மூத்த அன்பிற்கினிய அருமையண்ணன், வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்பார்கள். அந்த நோயை அகற்றுகின்ற மாமனிதர் மருத்துவர், அன்பிற்கினிய நாடறிந்த பட்டிமன்ற பேச்சாளர், தனக்கென தமிழிலே தமிழகம் தொடங்கி அண்டை மாநிலம் தொடங்கி உலக அளவிலே இன்றைக்கும் ரசிகர்களை பெருமளவு தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கின்ற அருமையண்ணன் திண்டுக்கல் லியோனி அவர்கள், சிறப்புமிக்க பேச்சாளர், வாதத்திறமைக்கு சொந்தக்காரர், பட்டதை துணிவோடு சொல்லுகின்றவர், எதற்கும் எதிர்பார்ப்பில்லாமல் இன்றைய நாட்டு நடப்புகளை, நாட்டு நினைவுகளை, ஏன் நம்முடைய இயக்கத்தின் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்களை இந்த 4 ஆண்டுகளில் எதற்குமே சந்திக்காதவர். ஆனால் அவருடைய இயக்கத்தையும் கட்சியையும் தொலைக்காட்சியிலே நேருக்கு நேர் நிகழ்வுகளிலே எப்படிப்பட்ட டிபேட்டாக இருந்தாலும் இந்த இயக்கத்தை சார்ந்த ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் எப்படி தூக்கி நிறுத்துவாரோ அதுபோல் இந்த இயக்கத்திற்கும் ஆட்சிக்கும் உறுதுணையாக இருக்கின்ற அருமனிதர், எதற்கும் அஞ்சாதவர், துள்ளி வரும் வேலாக பகையை தூரம் போய் என்று சொல்லுகின்ற ஆற்றல் படைத்தவர், இரும்பு மனிதர், பல்வேறு சோதனைகளை தாங்கி புடம்போட்ட தங்கமாக இன்றைக்கும் தமிழக அரசியல் வானிலே பத்திரிகை உலகிலே ஜாம்பவனாக இருக்கின்ற மூத்த பத்திரிகையாளர் அருமையண்ணன் தராசு சியாம் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற நட்பிற்கு இலக்கணமானவர், பல வகையில் இயக்கத்திற்காக அவர் எழுதுகின்ற எழுத்துக்கள், முகநூல் பதிவுகள் உயிர் இருக்கின்ற ஒரு எழுத்துக்களாக, அடுத்த தலைமுறைக்கு தேவைப்படுகின்ற எழுத்துக்களாக மாண்புமிகு நம் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி, வருங்கால தமிழகம் தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர், அவருடைய பாதையிலே எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதை தகர்த்தெறிந்துவிட்டு சுயமாக சுய சிந்தனையோடு அதிவேகமான ஓட்டத்தோடு அதிவேகமான ஈர்ப்பு சக்தியை கொண்டு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்தை கையிலே வைத்து தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அருமையண்ணன் சிவசங்கர் அவர்களையும் வருக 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 என்று மாவட்ட கழக செயலாளர் முறையில் இன்னும் பலத்த கரவொலியோடு அவரை வரவேற்று இந்த செம்மொழி நாள் பிறந்த நாளில் நாம் எடுக்க வேண்டிய உறுதி அம்பத்தூர் மண்ணிலே நின்று கொண்டிருக்கின்றோம். எதிர்கட்சியிலே இந்த தொகுதி உதயசூரியனுக்கு சொந்தமானது. ஆனால் எதிர்கட்சிக்கு பிறகு 4 ஆண்டு ஆட்சி காலத்தில் சட்டப்பேரவை உறுப்பினராக இந்த அம்பத்தூர் பகுதியிலே நம்முடைய இயக்கம் இல்லை. ஆனால் 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு நம் இயக்கத்தை சார்ந்தவர் தான் இந்த அம்பத்தூர் சட்டத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர். அதே போல் மண்டல குழு தலைவர் இந்த இயக்கத்திற்கு இல்லை. நம்முடைய இயக்கத்தை சார்ந்த அன்றைக்கு அருமையண்ணன் மூர்த்தி தான் இந்த தொகுதிக்கு மண்டல குழு தலைவர். மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் நம்முடைய இயக்கத்திற்கு இல்லை. இந்த தொகுதியில் தான் நம்முடைய நாகவல்லி ஒரு மாவட்ட மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர், நம்முடைய பொற்கொடி தினந்தோறும் சாப்பிடாம விரதம் இருக்கிற பொற்கொடி ஒரு மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர், சிரித்துக் கொண்டே இருக்கின்ற சகோதரி லதா உஷா அவர்கள் இந்த பகுதியுடைய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர், மருத்துவ என் இனிய சகோதரி பூர்ணிமா ஒரு மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர், சாந்தகுமாரி ஒரு மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர், கமல் ஒரு மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர், சேகர் எம்ஜி சேகர் வரலையப்பா வருகை தந்திருக்கின்ற சேகர் ஒரு மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர். 13 மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்களே ஒருவர் தவிர்த்து, கூட்டணி தவிர்த்து 10 பேர் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்களாக இந்த அம்பத்தூர் தொகுதியில் இருக்கின்றார்கள்.
அடுத்ததாக கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் திண்டுக்கல் லியோனி அவர்கள்.
கழகம் கடமை கண்ணி கட்டுப்பாடு என்னும் மந்திரம் சொல்லி தந்த கழகம் இது. அறிஞர் வழி வந்த கழகம், நம் கலைஞர் வகுத்தெடுத்த கழகம் இது. அறிஞர் வழி வந்த கழகம், நம் திராவிட முதல்வரின் கழகம், நம் இளைய தலைவரின் கழகம். கழகம் நல்ல கழகம், நம் திராவிட முன்னேற்ற கழகம். அதன் திருப்பணி என்றென்றும் தொடரும். எல்லாருக்கும் கடைசியா பேசுறதுல ஒரு பெரிய துயரம் இருக்கு. ஏன்னா எல்லாரும் பேசிடுவாங்க, ஆனா அந்த இடத்த நிரப்புறதுக்கு சரியான ஆள் அப்படின்னு சொல்லி நேற்று தான் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்தார். ஒரே நாள்ல இந்த நிகழ்ச்சியில என்னுடைய பேரும் புகைப்படமும் இடம்பெற்று, வெளியில இருக்கக்கூடிய பேனர்ல என்னுடைய புகைப்படமும் பேரும் இடம்பெற்று, இந்த மேடைக்கு என்னை அழைத்து ஒரே நாளில் இந்த இடத்திற்கு என்னை அழைத்து வருகிறீர்களா என்று கேட்பதற்கு முன்னாலேயே அண்ணே வரணும் அப்படின்னா வந்துட்டேன் அப்படின்னு பாஸ்டன்ஸ்ல சொன்னேன். அந்த அளவுக்கு இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து, கிழக்கு மாவட்டம், கிழக்கு என்றாலே அது வளர்ச்சியை நோக்கியது. கிழக்கு வெளுத்ததடி கீழ்வானம் சிவந்ததடி, கதிரவன் வரவு கண்டு கமலமுகம் மலர்ந்ததடி, வானமே வையமே நீ தந்த வளமெல்லாம் மானிடர் உரிமையம்மா, நான் என்று சொல்வதை நாம் என்று சொல்வதால் இந்த உலகம் வாழும் அம்மா என்று கிழக்கு வெளுத்ததடி கீழ்வானம் சிவந்ததடி என்று சொன்னது போல கிழக்கு மாவட்டம் தான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிழக்கு திசையாக இருக்கிறது என்பதை நிரூபித்து காட்டுகின்ற கூட்டம். இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அம்பத்தூர் கிழக்கு பகுதியின் செயலாளர் NTR Nagaraj. உடம்ப பார்த்தீங்களா? இப்படி வந்து பக்கத்துல நின்னார்னாலே நமக்கு ஒரு 50 பேர் வந்து நின்னதுக்கு சமம். அவர் வந்து வரவேற்புரை ஆற்றும் போது நம்ம சகோதரிகள்லாம் இந்த மேட்சிங் பிளவுஸ் அவ்வளவு சரியில்லை, நீ எங்கடி தைச்ச, நீ எங்கடி தைச்ச அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அவர் வந்தோடனே யாரும் பேசக்கூடாது, பேசுறவங்கள நல்லா கவனிக்கணும் அப்படின்னு ஒரு வாத்தியார் மாதிரி ஒரு ஆர்டர் போட்டார் பாருங்க. அப்ப ஆரம்பிச்ச டிசிப்ளின் தான் இன்னும் அந்த கட்டுப்பாடு மிக அற்புதமா இருக்கு. அவரை பார்த்தா உண்மையிலே பயமா இருக்கு. உடம்பும் ஆழம் இந்த அண்ணே அப்படின்னா அதை வந்துடுறானே அப்படின்னா, ஆனா பழகி பார்த்தா குழந்தை மாதிரி இருக்காரு. அண்ணே ஆரம்பிச்சலாமண்ணே. சில பேரை உருவத்தை பார்த்து நம்ம இடம் போட்டுருவோம். அது மாதிரி நம்ம என்டிஆர் நாகராஜ் இந்த அருமையான கூட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய நமது அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கிட்ட இருந்து நான் ஒரு முக்கியமான விஷயத்தை கத்துக்கிட்டேன். கோபமே படக்கூடாது. ஏற்கனவே ஒரு மீட்டிங்ல அவர் கூட நான் உட்கார்ந்துருக்கேன். ஒருத்தன் தண்ணியை போட்டு முன்னால கத்திக்கிட்டு இருக்கேன். அப்ப அமைச்சர்லாம் அந்த கூட்டத்துல அப்படின்னு என்னைய கூப்பிட்டு பேசிட்டே இருக்கான். ஆனா அவனை நம்ம மற்ற ஆள்னா ஏதாவது கோவப்பட்டு டீல் பண்ணியிருப்பாங்க. போலீஸ்காரரை வர சொல்லு, குடியா அவனை தள்ளி விடியா அப்படின்னு. இவரு பாப்பா, ஏய் என்னப்பா உனக்கு என்னப்பா வேணும் பாப்பா அப்படின்னாரு. அப்படின்னா என்னமோ அவரை கூட்டிக்கிட்டே அவன் போயிட்டான். அப்படியே அவர் கூடயே போய் அந்த இருட்டுக்குள்ள அவனை விட்டுட்டு அப்புறம் வந்தார். ஆனா இப்படி ஒரு அணுகுமுறை உள்ள ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என் தம்பி ஜோசப் சாமுவேல் தான். சட்டமன்றத்தில் பேசும்போது கூட ரொம்ப பணிவா எளிமையா அந்த மெல்லிய குரல்ல ஆனா வலிமையான கோரிக்கைகளை அற்புதமாக வைக்கக்கூடிய தம்பி ஜோசப் சாமுவேல். இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய PK Murthy, DSP Rajagopal எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லிட்டு, எங்களுடைய அருமை தம்பி போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர், இன்னைக்கு போக்குவரத்து கழகத்துல ஒரு ப்ளூ கலர் பஸ் ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்களா? அதுல பாத்தீங்கன்னா கியர் இருக்காது, ஆட்டோ கியர் பஸ். முன்னெல்லாம் வந்து ஒரு பஸ் போயிட்டு இருக்கான், ஒரு கிழவி பஸ்ல ஏறி அந்த கியர் பாக்ஸ் பக்கத்துல கூடையை வச்சுச்சு. டிரைவர் வந்து என்னம்மா கூடையை எங்கிட்ட தள்ளி வை, கியர் போடணும், தள்ளி வை கூடைய. அதுக்கு அந்த கிழவி கியர் அந்த கூடையில போடு சாமி, நான் போறப்ப உன்கிட்ட திருப்பி கொடுத்துட்டு போறேன் அப்படின்னு. கியர்னு என்ன, நான் கையில பாக்கெட்ல வச்சிருக்க பேப்பர் நான் நினைச்சேன், கியர் போடணும் அப்படின்னா அந்த கியருக்கு இருந்த ஒரு பெரிய பொட்டி வண்டி பக்கத்துல இருக்கான், அந்த டிரைவர் பக்கத்துல. அதையெல்லாம் மாற்றி இன்னைக்கு ஆட்டோ கியர் பஸ் ஒரு மாற்றுத்திறனாளி கூட வேகமா ஓடி வந்து ஏறுகின்ற அளவிற்கு அந்த போக்குவரத்து துறையை நவீனப்படுத்தி உலகை விரிந்து பறந்து விரிந்த உலகத்தை காட்டும் போக்குவரத்து துறையையும் வெளிச்சம் போட்டு இந்த உலகத்தை காட்டுகின்ற மின்சாரத்துறை, இரண்டு துறையையும் நம் தமிழக முதல்வர் ஒருவரிடம் ஒப்படைத்திருக்கிறார்னா அதுதான் எங்கள் அன்பு தம்பி போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர். எம்ஜிஆருக்கு அடுத்த பிறகு மிகப்பெரிய ஆற்றல் பெற்ற ஒரு மாபெரும் கலைஞர், மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர். போக்குவரத்து துறையை இன்று தலைநிமிர வைத்தவர் என் அன்பு தம்பி சிவசங்கர். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சிக்கு என்னோடு பேச வந்திருக்கக்கூடிய ஆண்டாள் பிரியதர்சினி, அவர் ஜெய்சங்கர்னா அந்த கலர்ல நான் இல்லாம போயிட்டேனேன்னு யோசிக்கிறார். என்னுடைய அருமை சகோதரி ஆண்டாள் பிரியதர்சினி, அவங்க ஒரு விவாதத்துல கலந்துக்கிறப்ப ஒரு வயசான ஒரு வலதுசாரி சிந்தனையாளர்.